கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம், அவருடைய கிருபை நம் அனைவரையும் என்றென்றைக்கும் சூழ்ந்து கொள்வதாக. ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, என் வாழ்க்கையில் நடந்த ஒரு நாள் அது என்ன நடந்துச்சுன்றதை பற்றி நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு நான் ஆசைப்படுறேன். அப்போ வந்து நான் ரட்சிக்கப்படலை. கிறிஸ்தவளாக இருந்தாலும் வேதத்தில் உள்ள எனக்கு சரியான காரியங்கள் நான் விளங்கிக்கிடலை, தெரியாது. சங்கீதம் மட்டும்தான் படிப்பேன். ரெண்டாவது, ஆண்டவர் இயேசுவை விசுவாசிப்பேன். ஆனால் எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னால், முழு மனதோடு நான் அவரை தேடலை. விசுவாசிக்கிறேன், ஆனால் அவரை நான் அவ்வளோ தேடலை. வீட்டில் வந்து இயேசுநாதரோட ஃபோட்டோ, அது நான் பிறந்ததுலேருந்து அம்மா வீட்டில் இருந்து இருந்தது. நான் திருமணம் முடித்து வந்தபோது எங்கள் வீட்டில் ஒரு பெரிய ஃபோட்டோ ஒன்று, இயேசுநாதரோட ஃபோட்டோ ஒன்று வச்சுருந்தேன். நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன், பூ வாங்கினேன்னா அந்த பூ வந்து இந்த இப்போ கட்டுற பூவெல்லாம் வாங்கினோம்னா அதை கட்டி முதல்ல வந்து ஆண்டவருக்கு நிறையா கொண்டு போய் போடுவேன். அந்த போட்டால மாலை மாதிரி நிறையா கட்டி போட்டுட்டு நான் வந்து நானும் கொஞ்சம் வச்சுப்பேன். ஒரு நாள் நான் அந்த மாதிரி என்னோட அந்த படத்துக்கு, இயேசுநாதரோட படத்துக்கு நான் வந்து பூ பூவு கட்டி அதை மாலை மாதிரி அதை வந்து நான் அந்த படத்தில் போட்டுக்கிட்டு இருக்கும்போது என்னோட இன்னொரு கிறிஸ்தவ ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்தாங்க. என் கூட வேலை செய்கிற டீச்சர். அவங்க தற்செயலாக எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க வரும்போது நான் ஸ்டூல் மேலே ஏறி நான் பூ போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ அவங்க என்னை பார்த்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், எங்கள் ஏ எங்கள் அதாவது எனக்கு அது எப்படி சொல்லன்னு தெரியல, ஆனால் அந்த அன்பை விவரிக்கிறேன். நம்ம ஆண்டவருக்கு நான் வந்து பூ போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே அவங்க சொன்னாங்க, நிறையா போடுறீங்க அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லைப்பா, எப்பயுமே எங்கள் ஆண்டவர் மேலே எனக்கு நிறைய அன்பு இருக்குது, அதனால நான் நிறையா போடுறேன், நான் கொஞ்சமாக தான் வச்சுப்பேன் அப்படின்னு சொன்னோடனே சொல்லிட்டு கீழே வந்தேன். அவங்களுக்கு ஏதோ பேசிக்கிட்டு இருந்தோம், காஃபி கொடுத்து. அப்போ அவங்க சொன்னாங்க, நம்ம ஆண்டவர் உயிரோடு இருக்கிறாரா செத்து போயிட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்வி கேட்டோடனே எனக்கு வந்து ஷாக் அடிச்சது. இந்த வார்த்தை செத்து போயிட்டாரா அப்படின்ற ஒரு வார்த்தை எனக்கு வந்து அப்படியே ஊடுருவி பாய்ந்தது என் இருதயத்தில். அப்போ நான் சொன்னேன், இல்லை, ஆண்டவர் செத்து போகல, உயிரோட தான் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அப்போ உயிரோட இருக்கிறதுக்கு நீ ஏன் படத்துக்கு மாலை போடுறன்னு கேட்டாங்க. நீ உயிரோட இருக்கிறாருன்னு சொல்ற, அப்ப எதுக்காக நீ படத்தை வச்சு அதுக்கு நீ மாலை போடுற? செத்து போனவங்களுக்கு தானே மாலை போடுவாங்க, நீ ஏன் உயிரோடு இருக்கிற நம்ம ஆண்டவருக்கு ஏன் மாலை போடுறன்னாங்க. உண்மையிலேயே அன்றைக்கு அந்த வார்த்தை என்னை அசைத்தது.
அப்போது அவங்கள பேசினேன், டீ போட்டு கொடுத்தோம், பேசினோம், குடிச்சு அவங்க போயிட்டாங்க. அந்த வார்த்தையை மனசுக்குள்ளே ரீங்காரம் பண்ணிக்கிட்டே இருந்தது. உயிரோடு இருக்கிறான். அவங்க என்னை ரொம்ப கம்பல் பண்ணி நீ பூவெல்லாம் எடுத்து போடு, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படி எதுவுமே சொல்லலை. அவங்க என்னட்ட பேசின வார்த்தை ஒரு மெல்லிய காற்று போல ரொம்ப அழகா, உயிரோடு இருக்குன்னு சொல்கிறேன் இல்லைப்பா, அப்போ எதுக்காக செத்து போனவங்களுக்கு மட்டும்தானே படம் வச்சு பூ போடுவாங்க, நீ எதுக்காக அப்போ உயிரோடு இருக்கிற ஆண்டவருக்கு பூ பூ போடுற அப்படின்னு கேட்டவுடனே அந்த வார்த்தை திரும்பி திரும்பி எனக்கு வரும்போது எனக்குள் ஒரு என்ன சொல்கிறது, வேண்டாம் நம்ம ஆண்டவர் ஜீவனோடு இருக்கிறாரு, எதுக்காக நம்ம பூ போடுறோம்னு சொல்லி போட்ட அந்த மாலையை க அந்த எந்திரிச்சு எடுத்து மறுபடியும் ஸ்டூலில் ஏறி அதை கழட்டி நான் அந்த பூவை வந்து நான் கீழே போட்டுட்டேன். அப்போ வெறும் அந்த போட்டேன். ஆனால் எனக்கு வந்து போட்டாவை நான் இன்னும் விடலை, போட்டா அப்படி இருந்தது. மாலை போடுறதை நான் நிறுத்திட்டேன். ஏன்னா ஆண்டவர் உயிரோடு இருக்கிறாரு. இப்போ நம்மளாம் உயிரோடு தான் இருக்கோம். நம்ம போட்டா பிடிச்சி போடுறது இல்லையா, உயிரோடு தான் இருக்கோம். நமக்கு வந்து கல்யாணம் போட்டாவோ பிள்ளைங்க போட்டாவோ நம்ம போடுறோம்ல, அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு நான் போட்டாவை ஒன்றும் பண்ணலை. ஆனால் போட்டாவில் இருக்கிற மாலையை நான் கழட்டி விட்டேன் பிரியமானவர்களே. நாளைக்கு வேறு இந்த போட்டாவை நான் என்ன பண்ணினேன், அதை குறித்து என்ன நடந்தது எப்படின்றது குறித்து நான் நாளைக்கு பேசுகிறேன். உண்மையிலேயே கர்த்தர் மனிதர்கள் மூலமாய் மற்றவர்கள் மூலமாய் தூதனை போல் நம் வாழ்க்கையில் அவராய் என்றென்றைக்கும் நம்மோடு இடைப்படுவார். பிரியமானவர்களே, இந்த வீடியோ போடுறதெல்லாம் கூட உண்மையில் இது கர்த்தருடைய அந்த வார்த்தைகளை, சத்தியங்களை, அவருடைய தியானங்களை போடும்போது அந்த வார்த்தைகள் நமக்குள் ஊடுருவி பாய்ந்து அது நம்மை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நம்மை மாற்ற வேண்டும். பிரியமானவர்களே, உண்மையிலேயே நாளைக்கு வேறு ஒரு காரியத்தை குறித்து பேசுவோமா? God bless you. இப்போ பதினோரு மணிக்கு Live இருக்குது, Live ப்ரோக்ராம். லைவ்ல கர்த்தருடைய சத்தம் அப்படின்ற வார்த்தையில் நான் போட போகிறேன். விருப்பப்பட்டவங்க என்னோடு இணைந்து அந்த வார்த்தைகளை பாருங்கள். God bless you.